ஆப்பிள் கீர் ஒன்று ரெடி பண்ணலாம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். வடை சட்டி காய விட்டு நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே வடை சட்டியில் மறுபடியும் நெய் விட்டு செதறி வச்சுருந்த ஆப்பிளை வந்து வதக்கி எடுத்துட்டேன். அந்த ஆப்பிள் வந்து உங்களுக்கு கலரே மாறி இருக்குது. அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். அது ஆப்பிள் இருக்கிற நீரில் போக நல்லா சொதும்ப வதக்கி எடுத்துகிட்டு சைடில் பால் லிட்ரு பால் ஒரு லிட்ரு காய்ச்சி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து ஏலக்காயும் சுகரும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அது கூட சேர்த்துக்கிட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, வீடியோ பண்ணுறது ஏதோ ஒரு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாரி ஏதோ ஒன்று எச்சா பேசிட்டாங்க. அது ஏன்னா எனக்கு சுத்தமாக என் மூஞ்சி நல்லாவே இல்லை அந்த அன்றைக்கி, ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சு. சரி என்னடா பண்ணுறது, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சொ இந்த மாதிரி சொன்னாங்க. சரின்னு நம்ம அப்படி பேசிட்டு மறுபடியும் செய்யறக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து ஒரு லிட்டர் பால் காய வச்சதில் ஆப்பிள் வதக்கி வச்ச ஆப்பிளையும் கூட சேர்த்துக்கிட்டேன். அது வதங்கிட்டு இருக்குது. என்னென்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சும்மா ஒருத்தர் போய் ஒன்று சொல்லி நம்ம எதுவுமே அவங்களுக்கு பண்ண முடியாது இல்லையா? நம்ம வாழ்க்கையை தானே நம்ம பார்த்துக்க முடியுது. ஏன் போய் அனாவசியமாக ஒருத்தர் சங்கடப்படுத்துகிற மாதிரி நயத்தை சொல்லியிருக்கக்கூடாது. அது ஏதோ அவங்க சொல்லிட்டாங்க. அது எனக்கு அந்த வீடியோவில் அப்படி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துக்கிட்டேன். தேவையான சர்க்கரை கூட கலந்துக்கிட்டேன். கலந்து மறுபடியும் கொஞ்சம் ஒரு கொதி விட்டுறேன். இதாகிட்டுருக்குது. திராட்சை முந்திரி பொரித்து வச்சது கூட சேர்த்துக்கிட்டேன். நல்லா காய விட்டு எடு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா அவங்களுமே எல்லாம் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்தவங்க தான். அது ஏன் இப்படி பேசுனாங்க என்னென்னு தெரியல. அவங்க வாட்டுக்கு என்னமோ பேசி விட்டுட்டாங்க. அது டப்புன்னு உங்களுக்கு அந்த நேரம் வந்து சங்கடமானங்காட்டி தான் அந்த வீடியோவே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆப்பிள் கீரோடு வந்து நொங்கு சேர்த்துக்கோங்க. அது நல்லா காய்ச்சினதை ஆற விட்டு நொங்கு சேர்த்து ஃப்ரீசரில் வச்சு ஜில்லுன்னு ஆக்கி எடுத்து குடிச்சிட்டு ஆறு என்ன சொன்னாலும் ஜில்லுன்னு இருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்களேன்.